ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வெள்ளி. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. மீனவன். மீனவனுக்கு என்ன போடலாம்? ஆறு எழுத்தில் போடணும். மீனவனுக்கு என்னெல்லாம் இருக்குது? படகோட்டி, மீனவ நண்பன், இதெல்லாம் வந்து புரட்சி தலைவர் நடித்த படங்கள். மீனவருக்கு வந்து என்ன வரும்? வளையார். சரி, நீங்கள் என்ன எதில் ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். ஒன்று மேலிருந்து கீழ். கிழமை ஒன்று. மார்ஸ் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் கிரகம். இது செவ்வாய் தான். அது மார்ஸ்னா செவ்வாய் கிரகம். நாலு பார்த்துடலாம். இடமிருந்து வலம். ராமாயண கதாபாத்திரம் ஒன்று. திரைப்பட பாடலாசிரியரும் கூட. வாலி தான், வாலிப கவிஞர் வாலி. ஏழு கீழிருந்து மேல். இந்தோனேஷிய மொழி. இந்தோனேஷியாவில் பேசக்கூடிய மொழி வந்து பாலி மொழி. இங்கே பாய் அப்படின்னு இருக்குது. என்ன பாய் அப்படின்னு பார்க்கலாம். படுத்துக்கொள்ள உதவும் பத்தமடை இதற்கு பிரபலம். இது வந்து பாய் இல்லை, இது பாய். பாய், பத்தமடை பாய் பிரபலம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டு இடமிருந்து வச்சு ஒன்று இடமிருந்து வலம். சேல ஆரம்பிக்குது. மீனவன். மீனவனுக்கு என்ன சொல்லலாம்? சேல ஆரம்பிக்குது. செம்படவர் சொல்லலாமா? செம்படவன். மீனவன் கொடுத்துருக்காங்க, செம்படவன் போட்டுடலாம். ரெண்டு மேலிருந்து கீழ் பால் ஆரம்பிக்குது. காவு. காவுன்னா வந்து பலி. ஒன்பது கீழிருந்து மேல் எண்ணில் முடியுது. பகலில் சூரியன், இரவில் இவன். காலையில் சூரியன்னா ராத்திரி யாருப்பா? ஐஞ்செழுத்தில் சொல்லணும். நிலாதான் அது. அஞ்சு எழுத்தில் சொல்கிறதா இருந்தால் சந்திரன் சொல்லலாம். சூரியன், சந்திரன். ஐந்து இடமிருந்து வலம். தீ இருக்குது நடுவில். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்லலாம் இங்கே? பத்திரம் சொல்லலாமா? பத்திரம் சரியாக இருக்கும். பதினொன்று கீழிருந்து மேல் இம்ல முடியுது. கை விரலில் அணிவது. கை விரலில் அணிகிறது மோதிரம் தான். மோதிரம் சரியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப சுலபமாக வர மாதிரியே இருக்குது. ஆப்வியஸ் இந்த கேள்விக்கு இதுதான் பதில் இருக்கும். ரெண்டாவது பதிலை யோசிக்கிற மாதிரி நிறைய கொடுக்கல. சரி இருங்க. சதின்னு இருக்குது, இது என்னென்னு பார்க்கலாம். ஒன்பது. பயணியர் இலவசமாக தங்குமிடம். இது சத்திரம். சரி, சுலபமாக தான் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. சரி, பதினொன்று பதிமூன்று கீழ் இருந்த மேல் இம்ல முடியுது. டேஸ் சக்திமயம். இம்ல முடியுது. என்ன சக்திமயம்? சர்வம் சக்திமயம், எங்கெங்கும் காணினும் சக்தியடா அப்படின்னார் பாரதி. அதுதான்.
நீங்கள் கடவுளாக எடுத்துக்கலாம். கடவுளாக பார்க்குறதா இருந்தால் கடவுளாக கடவுளாக பார்க்கலாம், எங்கேயும் சக்தி நிறைந்திருக்கிறதுன்ட்டு. நீங்கள் சயின்ஸாக பார்க்குறதா இருந்தால் நம்மளை சுற்றி என்ன இருக்குது? ஆட்டம்ஸ் இருக்குது, சரியா? ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் பயங்கரமான சக்தி இருக்குது, நமக்கு தெரியும். அணுவை இழந்தால் அதிலேருந்து சக்தி வெளிப்படும். ஸோ அப்படி பார்த்தாலும் வந்து சக்தி நம்மளை சுற்றி இருக்குது எல்லா இடத்துலையும். பதிமூன்று வலம் இருந்த இடம் சேல ஆரம்பிக்குது. குழந்தைகளுக்கு டேஸ் உணவு கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு ச உணவு கொடுக்க வேணுமாப்பா? என்ன உணவு? சத்தான உணவு தானே. இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. இதே கேள்வி கேட்டு இப்படியே கொடுத்துருக்கோம், சத்தான உணவுன்ட்டு. பதினேழு கீழிருந்து மேல் தாழ முடியுது. சில்க் என அடைமொழி கொண்டிருந்த கவர்ச்சி நடிகை. ஓகே, எண்பது வாலிபர்கள், எண்பதுகளில் வாலிபர்களாக இருந்தவர்கள் நம்ம போட்டிருப்பாங்க. இவங்க சில்க் ஸ்மிதா அப்படின்னு டக்குன்னு தோணியிருக்கோம் எல்லாருக்குமே. ஸ்மிதா இவங்க இயற்பெயர் வந்து சில்க் ஸ்மிதா இல்லையாம்பா, வேறு ஏதோ ஒரு பேர் உண்டு. அவங்க ஆந்திராலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து முதல் முறையாக வந்து படத்தில் வேணு சக்கரவர்த்தி தான் அவங்கள வந்து அறிமுகப்படுத்தினாராம். அப்போது அறிமுகப்படுத்தும் போது வந்து பேர் அவர் தான் வந்து சில்க் ஸ்மிதா அப்படின்னு வச்சுருக்கிறாரு. சரி, ஸ்மிதான் இருக்குது. பதினெட்டு வளம் இருந்த இடம். இருவருக்குள் ஏற்படும் கருத்து வேறுபாட்டால் வருவது. ரெண்டு பேருக்கு நடுவில் கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னா என்ன வரும்? இஸ் வரும். அது என்ன இஸ்? மனஸ்தாபம் போடலாமா? கருத்து வேறுபாடு என்றால் மனஸ்தாபம். பதினாலு மேலிருந்து கீழ், இல்லை பதினாறு கீழிருந்து மேல் பார்க்கலாம். கணவன், கணவனுக்கு இன்னொரு வார்த்தை பேல ஆரம்பிக்குது, பதி போட்டுடலாம். பதினாலு வலம் இருந்த இடம் தீயில் ஆரம்பிக்குது. டேஸ் ஒரு தகவல், தென்கச்சி சுவாமிநாதனின் பிரபலமான நிகழ்ச்சி தீன்னு வருது. அவரோட பிரபல நிகழ்ச்சி வந்து இன்று ஒரு தகவல் தான் வரும்ல, இன்று ஒரு தகவல்னு வரும். ரேடியோவில் வந்து பேசுவார். இங்கே தீன்னு சொல்லியிருக்கிறாங்க, தினம் ஒரு தகவல்னு சொல்ல வராங்களா? மக்களே கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச அதை கமெண்ட்ஸில் போடுங்க. எனக்கு தெரிஞ்சு இன்று ஒரு தகவல் தான் கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம். அவர் பேசும்போது அவரோட இதெல்லாம் கேட்டிருக்கிறேன் நான். அது இன்று ஒரு தகவல் தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களுடைய கருத்து அப்படின்ட்டு வந்து வரும் சொல்லுவாங்க. இது தினம்னு வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க, இது சரியான்னு தெரியல. ஆனால் இங்கே இதுதான் பொருந்தி வரும் பதிலாக. பனிரெண்டு மேலிருந்து கீழ் நம்முன்னு முடியுது. மனதை ஒருநிலைப்படுத்த இது மேற்கொள்வர், தியானம்தான். பன்னிரெண்டு இடமிருந்து வலம் தீயில் ஆரம்பிக்கிறது. டேஸ்கள் நான்கு, திசைகள் நான்கு. சரி, அப்படியே இந்த மூணுல முடிச்சுட்டு வந்துடலாமா? மூன்று ஆறு. கடவுள் மூன்று வந்து இடமிருந்து வலம். கடவுளுக்கு நிறைய பேர்கள் சொல்லலாம். எதில் ஏதாவது ஒரு எதில் ஆரம்பிக்குது முடியுதுன்னு பார்க்கலாம். இங்கே முடிகிறது என்னென்னு பார்க்கலாம். ஆறு கீழே இருந்த மேல். உயரமான நடிகர் ஒருவர் ரகு டேஸ், ரகுவரன்.
சரி, மூன்று இடமிருந்து வலம் இன்ல முடியுது. கடவுள். கடவுளுக்கு வந்து இன்ல முடிகிற மாதிரி என்ன வார்த்தை சொல்லலாம்? அயன் சொல்லலாமா? அயன். அயன் என்றால் கடவுள். ரொம்ப குறிப்பாக சொல்கிறதா இருந்தாச்சுன்னா நான்முக கடவுள். ஸோ அயன் பொதுவாக சொன்னால் வந்து கடவுளை குறிக்கும், பிரம்மாவையும் குறிக்கும், குறிக்கக்கூடிய சொல். பதினைந்து இடமிருந்து வலம் தூரம். தூரத்திற்கு இன்னொரு வார்த்தை மூணு எழுத்து, தொலைவு போட்டுடலாமா? தொலைவு. பதினைந்து கீழிருந்து மேல் தோல் ஆரம்பிக்குது. மே ஒன்று டேஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. தோல் ஆரம்பிக்கிறது. தொழிலாளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. பத்து வலம் இருந்த இடம் எர்ல முடியுது. பொங்கல் இவர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கி என்ன ஒவ்வொரு தினம் தினமாக கேள்வி கேட்டிருக்காங்க. தொழிலாளர் தினம், பொங்கல் வந்து உழவர் தினம். சரி, இது என்ன சொல்கிறது, பண்டிகை தின வாரம் அப்படின்னு சொல்லிடலாம். பத்து கீழே இருந்து மேல் நிலத்தை ஆழ டேஸ். நிலத்தை ஆழமாக என்ன பண்ணணுமா? உழு. ரெண்டு எழுத்து கொடுத்துருக்காங்க, உழ வேண்டும் இல்லைன்னா உழு. எட்டு இடமிருந்து வலம் உழுல முடியுது. சிரிப்பு பாதி டேஸ்கை பாதி சேர்ந்தது மனித வாழ்க்கை. அழுகை பாதி அப்படின்னு போட்டலாம். அழுகை இங்கே வந்து அழ அப்படின்ட்டு இருக்குது. என்ன அழ சொல்கிறாங்க பார்க்கலாம். எட்டு மேலே இருந்து கீழ் அழகாக இருப்பவன் மம்முட்டி நடித்திருந்த திரைப்படமும் கூட. இது இது வந்து கொஞ்சம் பழைய படம் தான். அழகன் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தார்ல மம்முட்டி வந்து. இது கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கத்தில் வந்த படம். மம்முட்டி அவரை வந்து மூணு பெண்கள் வந்து காதலிப்பாங்க, அந்த மாதிரி வரும் அந்த படத்தில் வந்து. பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் செம்மையாக இருக்கும். பாட்டெல்லாம் அருமையான பாடல்கள் இந்த படத்தில் வந்து. அவ்வளவுதான். இது அழகன் படத்தோட மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. ஒரு க்ளூ தரேன் உங்களுக்கு. அவர் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கிய ஆஸ்கார் அவார்டு வாங்கிய இசையமைப்பாளர். சரியா? அவர் இப்போ ஒரு வேறு ஒரு பேரில் இருக்கிறார். இப்போது வந்து அவர் தமிழில் வந்து ஒரு பெயரில் வந்து இசையமைத்தார். அப்புறம் வந்து மற்ற மொழிகளில் வேறு ஒரு பெயரில் வந்து இசையமைத்துட்ருக்காரு. இவ்வளோ க்ளூ கொடுத்துட்டா அவர் யாருன்னு கண்டுபிடிச்சி மட்டும் வந்து அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விட்டுருங்க. சரி, அவ்வளோதான். இன்றைக்கி எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று மாதிரி ஏதாவது விட்டுட்டு நான் மட்டும் ஒரு வாட்டி பார்த்துறேன். நேற்று ஒரு இது வந்து அவசரத்தில் ஒரு கட்டத்தை நிரப்பாமல் விட்டு விட்டேன். சரி, எல்லாம் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்படியே வந்து நேற்று கேட்ட கேள்விக்கான விடைகளை இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதையும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம், விடைகள் சரி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.